நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பதால் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். இல்லையென்றால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். தொழிலுக்காக வங்கியில் கடன் பெறுவீர்கள். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு ஏற்றமான பலன்களையே கொடுக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான திரை தீர்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழிலில் பல மடங்கு லாபம் பார்ப்பீர்கள். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். கொத்தனார், எலக்ட்ரீஷியன்கள் ஓய்வில்லாமல் உழைப்பார்கள். புதன் நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு இருந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்து எறிவீர்கள். நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீர்கள். குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குலதெய்வ வழிபாடு இப்பொழுது செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் சித்திக்கும். சகோதர சகோதர உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் ஆசைகளை மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீர்கள். சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்ய வேண்டாம். ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்யும் நிலை உண்டாகும். கேது பத்தாம் வீட்டில் இருப்பதால் புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடுவீர்கள். இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக காரியமாற்றுவது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.